இப்படி அழகான கஞ்சை பாரு எப்படி இருக்கு. கஞ்சி, சின்ன வெங்காயம், இதை அடிச்சுக்கிறதுக்கு இந்த வெயிலில் சாப்பிட்றதுக்கு சாப்பாடே கிடையாதுங்க. அப்படியே இந்த சைடு பாருங்களேன், கருவாடு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சும்மா வெங்காயம் போட்டு கருவாடு அப்படி தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தேங்காய் துவையல் சூப்பராக இருக்கும். ஸோ இதை தான் நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கஞ்சி ஒரு வாய் வச்சு சாப்பிடுவோம். வெயிலுக்கு இதான் அமிர்தமாக இருக்குங்க. எந்த சாப்பாடை மிஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ, ஆனால் அந்த கஞ்சை நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. யாரெல்லாம் அந்த கஞ்சை மிஸ் பண்ணுவீங்க மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இதெல்லாம் இப்போ துட்டு கொடுத்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இதை சாப்பிடுவோம். ஃபஸ்ட் அடிக்கும் கஞ்சி சூப்பராக இருக்கு. அது கூட நம்ம சின்ன வெங்காயத்தை ஒன்று எடுத்து சூப்பராக இருக்கு. இப்போ கஞ்சி சாப்பிடுமா? அப்படியே இந்த கருவாடு ரெண்டு இருக்கு. இந்த கஞ்சிக்கும் இந்த கருவாடு அடிச்சுக்கிட்டு சாப்பாடே கிடையாது. இந்த